sirakadikkaaasai. Sirakadikkaaasaiயில் இன்றைக்கி இப்போ ரோஹிணியும் அவள் ஃப்ரெண்டு நித்யாவும் வந்துட்டுருக்குறாங்க. அப்போ மீனா வரா. நித்யா இறங்கி ரோஹிணி விட்டுட்டு நான் ஓடி போகிறா. ஓடி போய், ஆமாம் ஒரு லவ்வர்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு ஃபோனை மாற்றணும்னு சொன்னியே பிடிச்சவங்கக்கிட்ட, அது எப்படி பண்ணுறது நீ சொல்லிப்பார், என்ன உங்களுக்கு பிடிச்சிட்ருக்குதான்னு கேளு, அவங்க பிடிச்சிட்ருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீ உங்கள் ஃபோனை கொடுங்க ஒரு நாள் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லு அப்படின்றா. சரின்ட்டு ஓடியாரா. என்ன இவளுக்கு இவ போய் மீனா கிட்ட போய் பேசுகிறா அப்படின்னு ரோஹிணிக்கு கோவம் வருது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறா. அது பர்சனல் அப்படின்ட்டு இவ சொல்லிடுறா, நித்யா சொல்லிடுறா. இதுக்குள்ளே இவன் சத்யா ஒரு ஆர்டர் பிடிச்சிட்டு வரான் அவங்க அக்காவுக்கு. அந்த ஆர்டரை பார்த்துட்டு அவளுக்கு மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சத்யா என்னடா இவ்வளோ பெரிய ஆர்டர் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கு? ஆமாக்கா எங்கள் ப்ரொஃபஸர் தான்க்கா உங்களுக்கே கொடுக்க சொன்னார், நீங்கள் நல்லா செய்கிறீங்க அப்படின்ட்டு. அப்படியா அக்கா, ப்ரொஃபஸர் லைனில் தான் இருக்கிறாங்க, நீங்கள் பேசுங்கக்கா அப்படின்ட்டு அந்த ஃபோன் எடுத்து கொடுக்குறான். அவள் பேசுகிறா. மீனா பேசினோடனே ப்ரொஃபஸர் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாரு. சத்யா எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கடா எனக்கு அப்படின்றா. என்னக்கா நீங்கள் படிப்பை விடவும் தான் என்னெல்லாம் படிக்க வச்சிங்க அப்படின்ட்டு இவ சொல்கிறா. இதுக்குள்ளே இங்கே இவருக்கா பாருங்கள் சீதா, சீதா கிட்ட அந்த அம்மாவை விட்டுட்டு அருண் போயிட்டுருக்காங்க பாருங்கள். அவன் அருண் வர வரல சீதா அங்கே அவங்க அம்மா பார்த்துட்டுருக்குறா. அருணும் இவனும் சந்திக்கிறாங்க, முத்துவும் சந்திக்கிறாங்க. அருண் தான் ஒரு டிராஃபிக் கான்ஸ்டேபிள் தானே, முத்துவும் சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் வருது. இதோட இன்னைய எபிசோட் முடிஞ்சிச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள், லைக் போடுங்க போதும், வேறு ஒன்றும் வேண்டாம், லைக் போடுங்க. சின்னதாக க்யூட்டாக சொல்கிறேன்.